பல காதல்கள் கண்ணால் பார்த்து மலர்கின்றன. பல காதல்கள் கடிதத்தில் வரிகளால் உயிரோட்டம் பெறுகின்றது. ஆனால் எனக்கு வந்த காதல் ஃபேஸ்புக் வழியாக வந்த காதல். எப்படி வந்தது என்பதை காட்டிலும் எப்படி என் மனசுக்குள் மெதுவாக நுழைந்தது, என் இதயத்தில் ஒவ்வொரு முனையும் மலர்ந்தது என்பதுதான் முக்கியம். எதிர்பார்க்காத நேரத்தில் வந்தாலும் என் வாழ்க்கையில் முழுவதும் நிறைந்த காதலாகவே அந்த காதல் இருந்தது. காதல் வந்த நாளிலிருந்து எனக்கு பசி இல்லை, தூக்கமில்லை, யாரிடமும் பேச வேண்டாம் என்ற ஆசையும் இல்லை. வேலை செய்து கொண்டிருந்தாலும் என் மனசு முழுவதும் அவள் நினைவுகள்தான். அவள் மெசேஜ் வரும் அந்த நொடி எனக்கு தவிப்பு தான். அந்த நாள் என் வாழ்க்கை சொல்ல முடியாத அளவிற்கு அழகாக சென்றது. இது போன்ற உண்மை கதைகளை தொடர்ந்து கேளுங்கள். கதையை கேட்கும் முன் லைக் செய்யுங்கள். உங்கள் எண்ணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பெயர் விக்னேஷ். எல்லாம் என்னை விக்கி என்று கூப்பிடுவார்கள். நாங்கள் கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வந்த குடும்பம். எங்கள் குடும்பம் பெரிய குடும்பம். நகரத்துக்கு முதலில் வந்தவர் எங்கள் தாத்தா தான். எனது கிராமம் எனக்கு மிகவும் பிடிக்கும். பச்சை பசே என்று விரிந்த வயல்கள், பூத்து குலுங்கும் மரங்கள், வழியில் நிழல் தரும் ஆலமரங்கள். அந்த ஆலமரத்தில் ஊஞ்சல் கட்டி விளையாடிய நாட்கள். இன்னும் சொல்லப்போனால் என் கிராமம் ஒவ்வொரு நினைவுகளும் இன்று வரை என் மனசுக்குள் உயிருடன் தான் இருக்கின்றது. வருடத்துக்கு ஒரு முறை கிடா வெட்டுவோம். அது எங்கள் ஊர் காவல் தெய்வத்துக்கு நேர்த்திக்கடன். அந்த நாளில் வெளியூர் இருக்கின்ற எங்கள் மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா எல்லோரும் வருவார்கள். எனக்கு புது ஆடைகள், நல்ல உணவுகள், சிட்டு பொம்மைகள் எல்லாம் வாங்கி கொடுப்பார்கள். அந்த நாளை நினைத்தாலே இன்று கூட என் கண்கள் நனைந்துவிடும். அந்த காலத்தில் என் வாழ்க்கை நன்றாக தான் சென்றது. ஆனால் அது என் சிறு வயது என்பதால் வீட்டில் நடக்கின்ற கஷ்டங்கள் எதுவும் புரியவில்லை. எங்கள் தாத்தாவிற்கு மூன்று பெண் குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகள். அதில் முதல் பெண் குழந்தை எங்கள் அம்மாதான். அம்மாவை பக்கத்து கிராமத்தில் திருமணம் செய்து வைத்தார்கள். கிராமத்தில் வேலைகள் எப்போதும் கிடைக்காது. தேவைகள் அதிகமானதால் பிழைப்பை தேடி முதலில் நகரத்துக்கு வந்தார்கள். எங்கள் தாத்தா தான் நகரத்தில் ஒரு சைக்கிள் கடை வைத்து வாழ்க்கையை தொடங்கினார்கள். அதன் பிறகு அம்மாவை அழைத்து கொண்டார்கள். அம்மாவை மட்டும்தான் திருமணம் நடந்தது. சித்திக்கும் மாமாவிற்கும் திருமணம் நடக்கவில்லை. நகரத்துக்கு வந்த பிறகு அப்பா மாறவில்லை. குடிப்பழக்கம் அதிகமாகவே சென்றது. நான் பிறந்த சில காலங்களுக்கு பிறகு அப்பா இறந்து விட்டார்கள். அதன் பிறகு எங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறிப்போனது.
அம்மாவிற்கு தையல் வேலை தெரியும். வீட்டில் தையல் மிஷின் போட்டு துணி தைத்தார்கள். எங்களுக்கு வேண்டிய அனைத்தையுமே செய்து கொடுத்தார்கள். சிறு வயதிலிருந்தே நான் கஷ்டப்பட்டு வளர்ந்தவன். இரண்டு மாமாங்களுக்கும் திருமணமாகி அவர்கள் கிராமத்திற்கே போய்விட்டார்கள். அம்மாவும் பாட்டி தான் இருந்தார்கள். பிறகு தாத்தாவும் இறந்து விட்டார்கள். சித்திக்கும் திருமணமாகி சென்று விட்டார்கள். அம்மா மட்டும்தான் என்னை உயிராக நினைத்து வளர்த்தார்கள். எந்த கஷ்டத்தையும் சொல்லாமல் எனக்காக வாழ்ந்தார்கள். நான் பள்ளி படிக்கும்போது என் நண்பர்கள் அப்பாவுடன் வருவார்கள். அப்பாவை பற்றி பெருமையாக பேசுவார்கள். அந்த நேரத்தில் என் மனசு எங்கோ நின்றுவிடும். எனக்கு ஏன் அப்பா இல்லை என்று. அந்த ஏக்கம் என் நெஞ்சை அடைத்துவிடும். ஆனால் பெண்ணாக இருந்து அம்மா தனியாக நின்று உழைத்து என்னை வளர்த்தார்கள். விதவை என்பதால் பலர் பலவிதமாக பேசினார்கள். அதையெல்லாம் உள்ளுக்குள் புதைந்துவிட்டு எனக்காக மட்டுமே வாழ்ந்தார்கள். என் வாழ்க்கையும் நன்றாகவே சென்றது. நானும் நன்றாக படித்தேன். கல்லூரி முடித்தேன். இப்பொழுது கப்பல் துறையில் வேலை பார்த்து வருகின்றேன். நல்ல சம்பளம். அம்மாவையும் பாட்டியும் நான் தான் பார்த்து கொள்கிறேன். நான் எங்கே வெளியே சென்றாலும் அம்மாவிடம் சொல்லிவிட்டு தான் செல்வேன். எந்த கெட்ட பழக்கங்களுக்கும் நான் அடிமையாகவில்லை. அம்மாவின் மனசு கஷ்டப்படுமே என்ற பயம் எப்பொழுதும் என் மனசுக்குள் இருந்தது. அதே நாளில்தான் ஒரு நாள் நான் வேலை பார்த்து கொண்டிருந்த போது ஃபேஸ்புக் மூலம் ஒரு மெசேஜ் வந்தது, ஹாய் என்று. நானும் சாதாரணமாக எப்படி இருக்கின்றீர்கள் என்று பதில் அனுப்பினேன். பெரிதாக எதிர்பார்க்கவில்லை. அடுத்த மெசேஜ் வந்தது, சாப்பிட்டீர்களா என்று. அந்த ஒரு கேள்விதான் என் மனசுக்குள் ஏதோ ஒன்று மெதுவாக அசைந்தது. யார் இந்த பெண் என்று பார்த்தேன். அவள் பெயர் நந்தினி. அதன் பிறகு மெசேஜ் தொடர்ந்தது. நாள் முழுவதும் பேச ஆரம்பித்தோம். இரண்டு பேரும் பார்த்ததில்லை. ஆனால் அவள் வார்த்தைகள், அவள் கவனம், அவள் அக்கறை எனக்கு பசியும் தூக்கத்தையும் மறக்க வைத்தது. அவள் சொன்னாள், எனக்கு அம்மா அப்பா இல்லை, பாட்டியும் தாய் மாமனும் தான் என்னை பார்த்து கொள்கிறார்கள் என்று. அந்த வார்த்தை என் மனசை உடைத்தது. அப்பா இல்லாத ஏக்கம் எனக்கு தெரியும். ஆனால் அவளுக்கு அம்மா அப்பா இல்லாத வாழ்க்கை, அதை நினைத்தாலே எனக்கு நெஞ்சம் கனமானது. அந்த நொடிதான் நான் முடிவு செய்தேன். நீ என் வீட்டுக்கு வந்தால் உனக்கு தாயாகவும் தந்தையாகவும் நான் இருப்பேன் என்று. எங்கள் அம்மா உன்னை தன் மகளாக பார்த்து கொள்வார்கள். உனக்கு எந்த கஷ்டமும் வரவிட மாட்டேன் என்று. அந்த வார்த்தையை அவள் கேட்டபோது அந்த நாளை தான் அவள் பிறந்த நாளாகவே நினைத்தாள். பகலும் இரவும் தெரியாமல் பேசிக்கொண்டிருந்தோம். அவளுடன் நான் பேசுவது எனக்கு சொர்க்கமாகவே இருந்தது. நாட்கள் சென்றது. அவள் என்னை முழுமையாகவே நம்பினாள். நானும் அவளை உயிராகவே நம்பினேன். எங்கள் காதல் வளர்ந்தது.
உடலால் அல்ல, உள்ளத்தால் மட்டுமே இணைந்தோம். கணவன் மனைவி போலவே வாழ்ந்தோம். அன்றொரு நாள் நான் அவளை அழைத்தேன். வீட்டு கடுமையான கட்டுப்பாடு இருப்பதால் கோயிலுக்கு செல்கிறோம் என்று சொல்லிவிட்டு வந்தாள். பெரிய நகரத்தில் சந்தித்தோம். வெகு நேரம் நான் அவளை பார்த்து கொண்டிருந்தேன். எனக்கு போதும் என்று நினைத்தேன். நான் அவளை தொடவில்லை, எந்த எல்லையும் கடக்கவில்லை. காதல் என்பது உடல் இல்லை, உள்ளம் என்று நம்பினேன். என் மனைவி ஆன பிறகுதான் அவளுக்கு எல்லா உரிமையும் என்று நினைத்தேன். கோயிலுக்கு சென்ற பிறகு அவள் என்னை ஒரு கடைக்கு அழைத்து சென்றாள். எனக்கு பொருட்கள் வாங்கி கொடுத்தாள். நான் வேண்டாம் என்றாலும் அவள் ஆசைக்காக வாங்கி கொண்டேன். நாட்கள் நகர்ந்தன. மூன்று ஆண்டுகள் கடந்தன. நல்ல சூழ்நிலை வந்ததும் அம்மாவிடம் பேசி இரு வீட்டார் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று நான் அவளுக்கு நம்பிக்கை கொடுத்தேன். அவளும் சந்தோஷமாக சென்றாள். நானும் பல கனவுகளுடன் வாழ்ந்தேன். நல்ல வீடு கட்டி என் மனைவியாக நான் அவளை அழைத்து வர வேண்டும். என் வாழ்க்கை இனி முழுமை அடைந்தது என்று நினைத்தேன். நான் அப்பா இல்லாமல் வளர்ந்தவன். என் மகனுக்கு முழு அப்பாவாக இருக்க வேண்டும் என்ற கனவோடு நான் உழைத்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் இப்படி ஒரு திருப்பம் வரும் என்று ஒரு நாளும் நான் நினைக்கவில்லை. சில நாட்கள் கழித்து அவள் என்னை அழைத்தாள். என்னை எங்காவது அழைத்து கொண்டு போ, நான் உன்னை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னாள். காரணம் கேட்டபோது எங்கள் காதல் விஷயம் வீட்டுக்கு தெரிந்துவிட்டது. தாய் மாமனோடு திருமணம் செய்ய போகின்றார்கள் என்றாள். நான் உடனே அவள் வீட்டுக்கு சென்றேன். பாட்டி, தாய் மாமன் எல்லாம் இருந்தார்கள். ஆரம்பத்தில் மெதுவாகத்தான் பேசினார்கள். போக போக என் குடும்பத்தை அவமதிக்கும் அளவிற்கு பேசினார்கள். என் அம்மாவை பற்றி பேசிய வார்த்தை என்னால் தாங்க முடியவில்லை. நந்தினி பேச முயற்சித்தாள். அவளின் குரல் அங்கு எடுபடவில்லை. நான் அவளிடம் மட்டும் விடைபெற்று வந்தேன். இரண்டு நாட்கள் கழித்து அவள் என்னை அழைத்தாள். என்னால் வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது, உன்னோடு தான் வாழ வேண்டும் என்றாள். ஆனால் நான் முடிவு செய்துவிட்டேன். என்னை மன்னித்துவிடு, உன்னை திருமணம் செய்தால் என் அம்மாவின் வாழ்க்கை மேலும் காயப்படும் என்று சொல்லிவிட்டேன். அவளே என்னை ஆஃப் செய்துவிட்டாள். அவளுக்கு திருமணம் நடந்தது என்ற செய்தி கேட்டதும் நான் வேலைக்கு செல்லவில்லை. நான் குடிப்பழக்கத்தில் விழுந்தேன். வீட்டில் யாரும் எதுவும் சொல்லவில்லை. நாட்களும் கடந்தது. அன்றொரு நாள் அவரின் தாய்மாமன் என்னை அழைத்தார். நந்தினி என்னோடு வாழ மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். நீங்கள் அழைத்து செல்லுங்கள் என்று. நீங்கள் முன்பே அந்த வார்த்தை சொல்லியிருந்தால் அழைத்து வந்திருப்பேன். வேறு ஒருவனின் மனைவி, இனி என்னை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று சொல்லிவிட்டேன். ஒரு வருடம் கழித்து நந்தினி அழைத்தாள். எனக்கு ஆண் குழந்தை பிறந்தது என்றாள். நான் வாழ்த்திவிட்டு அதன் பிறகு அவளை நான் நினைக்கவில்லை. இன்று வரை எனக்கு திருமணமாகவில்லை.
பல பெண்களை பார்த்தாலும் என் மனசுக்கு ஏற்கவில்லை. அம்மா இனி உன் இஷ்டம் என்றார்கள். நான் இன்னும் நந்தினியை நினைக்கவில்லை. அவள் போன்ற ஒரு உள்ளத்தை தேடி காத்திருக்கின்றேன். என் வாழ்க்கை என் வேலையுடன் சென்று கொண்டிருக்கின்றது. என் ஃபேஸ்புக் காதல் முடிவடைந்து விட்டது. காதல் சில சமயம் சேர விடுவதில்லை. ஆனால் உண்மையான காதல் அவள் மதிப்பு மரியாதையுடன் விலகிவிடும். உண்மையான காதல் உடல் மட்டும் போதும் என்று நினைக்காது. உண்மையான காதல் உள்ளம் மட்டுமே எதிர்பார்க்கும். நன்றி, வணக்கம்.